திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக இரண்டாயிரத்தி பதிமூணு நில எடுப்பு சட்டத்தின்படி ஏக்கர் ஒன்றுக்கு ஐம்பது லட்சம் வழங்க கோரி விவசாயிகள் பதாகைகள் ஏந்தி தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகே திருச்சி ரோடு முதல் மதுரை ரோடு இணைக்கும் சுற்றுச்சாலை ஒட்டன்சத்திரம் பகுதியில் சென்ற ஆட்சி காலத்தில் நில கையகப்படுத்துவதில் ஏக்கர் ஒன்றுக்கு ஐம்பது லட்சம் விவசாயிகளுக்காக வழங்கப்பட்டது. தற்போது அதே மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய நில கையகப்படுத்துவதற்கு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வழங்கிய இழப்பீடை வழங்க கோரி நாங்கள் அமைச்சர் முதல் மாவட்ட ஆட்சியர் துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பலமுறை மனுக்கள் கொடுத்தும் எந்தவிதமான நடவடிக்கைகளும் எடுக்காத பட்சத்தில் பல கட்ட போராட்டங்கள் நடத்தியும் உரிய இழப்பீட்டை வழங்கவில்லை. மேலும் ராஜ்குமார் என்பவரின் விவசாய கிணற்றை ஒரு ரூபாய் கூட இழப்பீடு வழங்காமல் மூடியதை கண்டித்தும் விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க கோரி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மற்றும் விவசாயிகள் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக பதாகைகள் ஏந்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
கிணத்தை இழந்த விவசாயிக்கு
கிணத்தை இழந்த விவசாயிக்கு
ஐம்பது லட்சம் மதிப்பு, ஐம்பது லட்சம், ஐம்பது லட்சம்,
ஐம்பது லட்சம், ஐம்பது லட்சம்
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு,
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு
என்று ஏமாற்றுவது நியாயமா?
ஏமாற்றுவது நியாயமா?
தமிழ்நாடு சிறு குறு விவசாயிகளிடம்
சிறு குறு வழங்கிடு.
மூ- மூடிய கிணற்றுக்கு
மூடிய
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
நியாயம் வழங்கு, நியாயம் வழங்கு,
நியாயம் வழங்கு, நியாயம் வழங்கு,
நியாயம் வழங்கு, நியாயம் வழங்கு,
நியாயம் வழங்கு, நியாயம் வழங்கு
என்று சொந்தமான
ராஜ்குமார் சொந்தமான
நூத்தி பன்னெண்டு அடி கிணற்றை
நூத்தி பன்னெண்டு அடி கிணற்றை
நில எடுப்பு அதிகாரிகள்,
நில எடுப்பு அதிகாரிகள்,
ரவுடிகள் துணை கொண்டு,
ரவுடிகள் துணை கொண்டு,
போலீஸ் துணை கொண்டு
போலீஸ் துணை கொண்டு
கிணற்றை மூடிய அராஜகத்தை
கிணற்றை மூடிய அராஜகத்தை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மாநில அரசு திமுக அரசு,
மாநில அரசு திமுக அரசு,
மாநில அரசு திமுக அரசு.
மாநில.